எங்களுக்கு வந்து எல்லாமே அவங்க செஞ்சிருக்காங்க. ரெட்டல் ஆட்சியில போட்டுக்கிற மாசுல இருந்து கொடுத்துருக்காங்க, முட்டை கூட கொடுத்துருக்காங்க, அரிசி அங்கங்க கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த ஆட்சியில. இந்த ஆட்சியில என்ன செஞ்சிருக்காங்க? கொடுத்தா கொடுத்தாங்கிறாங்க. 1000 ரூபாய் காசை என்ன பண்றது? ஒரு வாரத்துக்கு வருமா? ஒரு வாரத்துக்கு வருமா? அது என்ன பண்றாங்க தெரியுமா? தண்ணி அடிக்கிற ஆம்பளை, ஏய் உனக்கு என்ன காசு காசை துட்டு என்னகிட்ட நான் போய் உனக்கு தண்ணி அடிக்க போட முடியும், உனக்கு என்ன காசு அப்படின்னு கேட்கறாங்க. தண்ணி அடிக்கிற ஆம்பளை, வீட்டுல இருக்க ஆம்பளை கேளுங்க. இப்ப நான் தனியா சமைச்சு சாப்பிட்டு இருக்கேன். புள்ள இருந்து புருஷன் இருந்து யாருமே உதவி கிடையாது. ஏன்னா என்ன செய்யற சொல்லுங்க? சாராய பேட்டி அந்த ஆட்சியில நடக்குது. அவங்க நடத்துறாங்க, அவங்க நடத்தாம இருக்கிறாங்க. எங்களுக்கு இப்ப தொழில் இல்லை, நாங்க ரோட்ல நிக்கிறோம்.
2026ல
ஆமா, இப்ப இந்த பொம்பளை பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கா? கூட போற பிள்ளைக்கு பாதுகாப்பு இருக்கா? அத்தனை பிள்ளை பாலியல் பலாத்காரம்னு சொல்றாங்க, அத்தனை பிள்ளை கற்பழிப்புன்னு சொல்றாங்க. நடக்குதா சொல்லுங்க? கஞ்சா குடிக்கிற இப்படி ஒரு பையன் இப்படி கஞ்சா அடிக்கிற போறேன், தண்ணி அடிச்சுட்டு பொம்பளை தண்ணி அடிக்கிறான், பொம்பளை தண்ணி அடிக்கிறான். இதெல்லாம் இந்த ஆட்சியில தான் நடக்குது. அந்த ஆட்சியில நடந்துச்சா? நடந்தாலும் அவங்க கட்டுமானத்துக்கு கொண்டுகிட்டு வந்திருந்தாங்க, கேட்டாங்க, பேசினாங்க. இந்த ஆட்சியில கொண்டு வரல. 2026ல எல்லா மக்களும் நீ எங்க காசு கொடுத்தாலும் வாங்குங்க, ஆனா வாங்கிக்கோங்க. ஓட்டு போடுறது நம்ம இந்த ஆட்சிக்கு தான் போடுறோம். ரெண்டாயிரத்து போடுங்க, ரெண்டாயிரத்து போடுங்க.
இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இவங்க வீட்டுக்காரர் வந்து கம்யூனிஸ்ட், பக்கா கம்யூனிஸ்ட். ஆனா வீட்டுல ரெண்டு ரெண்டா இருப்பாங்க. நான் அதிமுக தான் போவேன்னுவாங்க, அவரே கம்யூனிஸ்ட் தான் கூப்பிடுவாரு.
நான் வந்து பாலநகர் கிழக்கு. எங்க வீட்டுக்காரரு சும்மா வேலை எந்த வேலைக்கும் போக மாட்டாரு. எங்க பையன் வேட்டிக்கு வேலை பாக்குறேன். நான் அண்ணாடு கூலி வேலை செஞ்சு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப 100 நாள் வேலை பார்த்து தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அது இல்லை. இன்னைக்கு வந்து என்ன வேலை பார்க்குறேன்? வெடி சுத்துறேன், வெடி சுத்துறேன். கும்பாவனத்துல இருந்து எங்களுக்கு கொண்டாந்து போனால வெடி சுத்துறேன் நான். இந்த வெடி சுத்துறதுக்கு வைக்கிறோம் வைக்கிறோம். ஆனா ஆமா, இந்த வெடி வந்து எங்களுக்கு வைக்க வேணாம், அவங்களுக்கு வைக்கிறோம். ஆனா இந்த மக்கள் பூரா நான் மேக்கப் போட்ட சரியா தான் இருக்கு. எல்லா அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாருமே நிக்கிறீங்க, அக்காவுக தங்கச்சிங்க எல்லாரும் சின்னாய் பெரியாய் எல்லாருமே நிக்கிறீங்க. நான் மேக்கப் போட மாட்டேங்கா?
ஏமா நான் தான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், அதுல உனக்கு பேரலாளி வாங்கி போட்டுக்க, உன் ஆளுக்கு வந்து சிம்ல பேச சொல்றோம்லம்மா, அது பத்தாதா உனக்கு?
எனக்கு மேக்கப் போடுறதுக்கு வழி இல்லையா? நானா இது நான் மேக்கப் போடுற மாதிரி இல்லையம்மா.
இல்லம்மா, நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம், அதுக்கு தானே கொடுக்குறோம், நீ போட்டுக்க வேண்டாம், ஏன் சோறு சாப்பிடுற?
1000 ரூபாய்க்கு ஒரு என்ன நான் வாங்கின கடனை கட்ட கூட வழி இல்லை. 10 கிலோ அரிசி வாங்க முடியுதா? ரேஷன் அரிசி எவ்வளவு விற்கிது?
சரி, முன்னாடி 5 ரூபா, சரி 5 ரூபா கொடுத்து இப்ப பஸ்ல போனீங்க.
10 ரூபா கொடுத்து வாங்குறேன்.
இப்ப பாருங்க, இந்த பஸ் போது பாருங்க, ஓசி பஸ், ஓசி பஸ்.
நான் பஸ்ஸே வேணாம், நான் பஸ்ஸில் போகவே மாட்டேன்.
நீங்க அந்த ஓசி பஸ்ல போறீங்கல்ல, அது பத்தாதா உங்களுக்கு? ஓசி பஸ்ல போறீங்கல்ல.
அது என்ன, அரிசி இருந்தா பருப்பு இருக்காது, பருப்பு இருந்தா எண்ணெய் வராது, எண்ணெய் இருந்தாக்கா எல்லாமே வராது. அப்போ ஒரு ரேஷன் கடைக்கு எத்தனை வாட்டி நடக்கிறது? 10 வாட்டி நடக்கணும்.
சரி, அம்மா ஆட்சியில வந்து 100 யூனிட் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஆனா இப்ப
அந்த அம்மா வச்ச சட்டம் தான் இன்னைக்கு இலவசமா அரிசி கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. இவங்க வச்ச சட்டம் விடாது. காலை உணவு, காலை உணவு மட்டும்தான் இப்ப அவர் போட்டிருக்காரு. மதிய உணவு யாரு போட்டது?
சரி சரிம்மா, உனக்கு 4 ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தேனே, அது என்ன பண்ணுது?
எம்ஜிஆர் பீரியட்ல மத்திய உணவு போட்டது. காலை உணவு வந்து இப்ப கொடுத்துருக்காங்க. அந்த காலை உணவு என்ன, ஒரு பிள்ளை சாப்பிடுது, ஒரு பிள்ளை எனக்கு வேணாங்குது, இதெல்லாம் மாதிரியெல்லாம் நடக்குது. அதெல்லாம் நடந்தாலும் எனக்கு வந்து இதை இருக்கட்டும். இப்ப இந்த ஆட்சியில ஒழுங்கா வேலை கொடுத்துருக்காங்களா? எத்தனை பேர் நிக்குது? எத்தனை பேர் வீட்டுல இருக்குது? எத்தனை பேர் தடுமாறி நிக்குது? இதுக்கெல்லாம் நாங்க ஆளா கிடைச்சா? இதெல்லாம் நாங்களா கிடைச்சா? பெண்களா கிடைச்சா? எங்க காசை கொள்ளையடிச்சு திங்கிறது நாங்களா கிடைச்சா? ஏன் 100 நாள் வேலையை நிப்பாட்டுனாங்க? நகராட்சின்னு சொன்னாக்க எங்களை கேட்டு கையெழுத்து யாரு வாங்கினாரா? அவரு எங்களை கேட்டு கையெழுத்து வாங்கினாரா? ஓட்டு வாங்கினாங்களா? ஓட்டு வாங்கினபடி கொடுத்தாங்களா? 200 நாள் கூட பார்க்கல, 150 நாள், 50 நாள் கூட பார்க்கல, 50 நாள் கூட கார்டுக்கு நாங்க அட்டைக்கு பார்க்கல. பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு எனக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன்மார்கள், என் சக மகளிர்மார்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல எனக்கு தெரிஞ்ச, நான் எல்லாருமே பேசிட்டாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாயிண்ட சொல்றேன், அது உண்மை நான் நம்புறேன். நான் பிறப்பால ஒரு கிறிஸ்டின் தான். நீங்க எல்லாம் சொல்றீங்க இந்த பட்டையும் இந்த நாமமும் இந்து சமுதாயத்தை பத்தி அவர் பேசினாருன்னு சொல்லி சொல்றீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் பட்டை நாமன்ற அந்த அடையாளத்தை மட்டும்தான் சொல்லியிருக்காரு ஒழிய அந்த இடத்துல இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அவரு குறிப்பிடல. அப்ப இந்துக்கள்லயும் பெண்கள் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ்லயும் பெண்கள் இருக்காங்க, முஸ்லீம்ஸ்லயும் பெண்கள் இருக்காங்க. அண்ணா அவர் அண்ணா பொன்முடி அவர்களே, உங்க வீட்டுல தங்கச்சி இருக்காங்களா, அக்கா இருக்காங்களா, பொண்ணு இருக்காங்களா, ஒய்ஃப் இருக்காங்களா, உங்க அம்மா இருக்காங்களா? உங்க தாய்க்கு ஒரு நல்ல மகனா இருக்க முடியாது, ஒரு தந்தைக்கு நல்ல ஒரு மகளுக்கு நல்ல தந்தையா இருக்க முடியாது, ஒரு மனைவிக்கு நல்ல கணவனா இருக்க முடியாது, ஒரு தங்கைக்கு நல்ல அண்ணனா இருக்க முடியாது. நீங்க எப்படி இந்த நாட்டுக்கு ஒரு அமைச்சரா, எங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு அமைச்சரா இருக்க முடியும்? தயவு செய்து யோசிச்சு பாருங்க. நீங்க வந்து தமிழ்நாட்டுல நான் ஒரு அமைச்சர் பதவியில இருந்து நீக்கிட்டோம், கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா ஸ்டாலின் அவர்களே? யோசிச்சு பாருங்க. நீங்க ஈஸியா ஒரு பதவியை மட்டும் புடிங்கிருக்கீங்க, அந்த மனுஷனை தூக்குல போற வரைக்கும் ஓயாது இந்த மகளிர் கூட்டம். யோசிச்சு பாருங்க. கேவலம் அனைத்து பெண்களையும் இரண்டு அடையாளத்தை வச்சு மிக கேவலமா பேசியிருக்காரு. அவர் ஓசி பஸ்ல பேசினது விளையாட்டா கூட இருக்கட்டும், கிளி கிளின்னு கிழிச்சிட்டேன்னு சொன்னதா இருக்கட்டும், ஆனா இவ்வளவு கேவலம். யோசிச்சு பாருங்களேன். ஒரு நீ சட்டசபையிலயோ ஒரு பொது கூட்டத்திலேயோ ஒரு பொது மேடையிலயோ பேச நல்ல காரியங்கள் எவ்வளவோ இருக்கு, நீங்க இயற்ற வேண்டிய சட்டங்கள் இருக்கு. இப்ப வரைக்கும் தமிழக நம்ம தொலைக்காட்சி எடுத்து டிவி ஆன் பண்ணோன்னே இந்த திட்டங்கள்லாம் வகுத்திருக்கோம், இந்த திட்டங்கள்லாம் வகுத்திருக்கோம், எப்பயா செய்ய போறீங்க? 4 வருஷம் முடிஞ்சிருச்சு, 5வது வருஷத்துல நீங்க இன்னுமே இந்த திட்டங்களை வகுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. என்னென்ன செய்யறேன்னு சொல்லி உள்ள வந்தீங்க, எதையாவது ஒன்ன உருப்படியா செஞ்சீங்களா? அம்மா கனிமொழி, உன்னைய மாதிரி ஒரு பெண்ணு தான் அந்த மகளிர் குலத்துக்கே வேணும். விதவையெல்லாம் விதவை மகளிர்கள்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுல விதவைகள் பெருகி போயிட்டாங்க, தாய்மார்கள்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏம்மா உன்னோட கால் சாலை ஏன் ஊர்ல செத்துட்டு இருக்கோம், தண்ணி இல்லாம களிமங்கலம், குன்னத்தூர், நசரேத்து, நாகமங்கலம், கோலார்பட்டி, பிடாரம்பட்டின்னு எல்லா மக்களும் தண்ணி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல அதை வந்து க்ளோஸ் பண்ணு. மூடுன்ற வார்த்தையை உன்னைய மாதிரி கேவலமா பேச முடியாம பேசிட்டு இருக்கேன். தயவு செய்து அந்த கால் சாலைகளை க்ளோஸ் பண்ணு. அதாவது எரியறது அடங்குனா கொதிக்கிறது நிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ ஆஃப் பண்ணுமா, உன்னுடைய கால் சாலையை க்ளோஸ் பண்ணு. தானா குடிக்கிறவன் நீ கொண்டு போய் காய்ச்சி ரெடி பண்ணி அனுப்பி விடுவேன். உங்க அண்ணன் அதை டாஸ்மாக்ல வச்சு சேல் பண்ணுவாரு. நீங்க மறுபடியும் மக்கள் குடிக்கிறோம், குடிப்போதையை நிப்பாட்டணும், மது ஆலைகளை நிப்பாட்டணும், அதுக்குன்னே நீங்க உள்ள வந்தீங்கல்ல, என்னத்த க்ளோஸ் பண்ணீங்க? புனித வெள்ளிக்கு கூட அதை க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டேன்ட்டீங்க. என்ன நீங்க க்ளோஸ் பண்ணிருக்கீங்க? தயவு செய்து யோசிங்க. இது வந்து இந்துக்களை பத்தி மட்டும் பேசல, இது என்னுடைய கருத்து, தவறா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இது வந்து பொதுவா அவங்க ரெண்டு அடையாளத்தை கூறி கேவலப்படுத்தியிருக்காரு. முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து. மகளிரா இருந்தா அனைவருக்கும் இதுதான் பாயிண்ட். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
அடுத்ததாக மாவட்ட மகளிர் அணி தலைவி பேசுவாங்க.
இந்த பொன்முடியை கண்டித்து இங்கே வருகை தந்திருக்கும் என் அன்பு சகோதரி மகளிர்கள் அனைவருக்கும், என் அன்பு சகோதரர்கள் அண்ணன் அவர்களுக்கும், புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர் வருங்கால அமைச்சர் என் அன்பு சகோதரர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொன்முடி அவர்கள் பெண்களை இவ்வளவு கீழ்த்தரமாக இவ்வளவு கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இந்த திமுகவில் யார் வீட்டிலையும் பெண்கள் பிள்ளைங்க தானே இருக்கிறாங்க, யாராவது அதை கண்டிப்போம், அவரை வீட்டை விட்டு வெளியே ஏற்றுவோம் என்ற ஒரு ஆதங்கம் யாருக்குமே இல்லை. இதே இந்த அதிமுக ஆட்சியில் அது மாதிரி யாராவது கேவலமாக பேசியிருந்தால் உடனடியாக அவர்களை வீட்டை விட்டே வெளியே ஏற்றிருப்பார்கள். ஏன்னா ஒரு தப்பு செய்யறதை கண்டிச்சு கேட்பது அதிமுக, ஆனா தப்பு செய்யறவர்களுக்கு தட்டி கொடுப்பது திமுக. எந்த தப்பு செஞ்சாலும் அமைதியாக நீங்கள் எதை வேணாலும் செஞ்சுக்கங்கள் என்று என் நாட்டை காப்பாற்றுறவர்களா நீங்க இன்னைக்கு பார்த்தாக்க கேவலமாக இருக்குது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, 7 வயசு குழந்தைய கற்பழிப்பு, என்னென்ன அராஜகம் நடக்கிறது இந்த திமுகவில். இதை கண்டிப்பதற்கு என் முதலமைச்சர் இருக்கிறார்களே, இதை கண்டிக்கிறார்களா? தண்டிக்கிறார்களா? மக்களை தண்டிக்கிறார்கள், பெண்கள் அவதிப்படுகிறார்கள். ஒரு காலேஜுக்கு குழந்தைகள் போயிருக்கா, திரும்பி வீடு வர வரைக்கும் தாய்மார்கள் வயிற்றில் நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு நடக்கிற ஆட்சி இந்த திமுக ஆட்சி என்ற எதையும் கண்டிப்பதில்லை. எதை வேணாலும் செய்யுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க என்று ஒரு அலட்சியமாக இருக்கக்கூடியது திமுக. இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் எந்த ஒரு தவறுகள் நடந்தாலும் அடுத்த செகண்டே அதை தட்டி கேட்பது அண்ணா திமுக. இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக செய்திருக்கிற சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். அம்மா உணவகம் 1 ரூபாய்க்கு இட்லி, ஒரு சாக்லேட் கூட வாங்க முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு நாள் நான் வந்து அதே அம்மா உணவகத்துல இருக்கிறேன். ஒரு பெரிய கார் வருது, கொண்டாந்து ஒரு டிபன் பாக்ஸை கொடுத்து அது நிறைய வாங்கிக்கிட்டு போறார்கள். என்ன ஏழை எளியலை வாழ வைப்பது அண்ணா திமுக, ஏழைகளை சாவடிப்பது திமுக. என்ன எவ்வளவு ஒரு பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டிருக்க முடியும்? இதுக்கு மேல எல்லாம் விட்டாக்க, இதுக்கு மேல விட்டாக்க அண்ணா அடுத்து வந்து அண்ணா திமுக வந்தா தான் ஏழைகள் வாழ முடியும். ஆனா திமுகவுல பணக்கார வசதியா உள்ளவங்க தான் வாழ முடியும். இன்னைக்கு விற்கிற விலைவாசியை நன்கு பாருங்கள்.
மா, அந்த சைடுல உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் அப்படியே வாங்க, கோஷம் போட்டாச்சு, எல்லாம் கிளம்பிடுவோம். அப்படியாங்க?
எல்லாரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
வாங்க வாங்க, எப்படியோ ஒரு கோஷத்தை போட்டு கிளம்பிடுவோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் மாவட்ட இணை செயலாளர் ராஜேஷ்.
பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் எழுதுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள்.
எல்லாம் ரோட பார்த்து திரும்புங்க.
நிலமிசை நீடுவார், மானமிசை நிலமிசை நீடுவாழ்வார் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க நம் கழகத்தின் காவல் தெய்வங்களான அம்மா புரட்சி தலைவி அவர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். தமிழ்நாட்டின் அவல நிலையை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இந்த ஆட்சி மிகவும் கேவலமாக இருக்கிறது. மக்கள், பெண்கள் தைரியமாக நடமாட முடியவில்லை. எங்கு பார்த்தாலும் பாலியல் வன்முறை. அண்ணன் பொன்முடி அவர்கள் இதை விட கேவலப்படுத்த முடியாது பெண்களை. அனைவரையும் வஞ்சிக்கிறது இந்த ஆட்சி. இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிர் தொடர்ந்து இழிவுபடுத்தும்
மகளிர் தொடர்ந்து இழிவுபடுத்தும்
பேசி வரும் பொன்முடியை
பேசி வரும் பொன்முடியை
கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் அது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்படுத்து பேசி
வாய் கொழுப்படுத்தி பேசி
வரும் பொன்முடி அமைச்சரே,
வாய் கொழுப்படுத்தி பேசி வரும் பொன்முடி அமைச்சரை பதவி விலகு.
பதவியிலிருந்து ராஜினாமா செய். தலைமுடியினும் கீழான தலைமுடியினும் கீழான
தலைமுடியினும் கீழான
கருவறைக்கும் பெயர் சொல்லும் பெயர் பொன்முடியா?
கருவறைக்கும் பேர் சொல்லுங்களா?
நெஞ்சு பொறுக்கதில்லையே.
நெஞ்சு பொறுக்கதில்லையே.
இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால்,
இந்த நிலை கட்ட மனிதனை
இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கதில்லையே.
நெஞ்சு பொறுக்கதில்லையே.
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடி,
அம்மா அம்மா இருங்கம்மா ஒரு நிமிஷம்.
திருட்டு
அம்மா சார், தயவு செஞ்சு காவல்துறை கொஞ்சம் வண்டியை பிளாக் பண்ணுங்க. அம்மா சைடில் இருக்கிறவங்க முன்னாடி வாங்க. ஒரே நிமிஷம் கூட்டம் மட்டும் கலைஞ்சிடலாம். சார் வண்டியை ரெண்டு பேரும் பிளாக் பண்ணுங்க. அம்மா அந்த சைடில் இருக்க பெண்கள்லாம் வாங்கம்மா, முன்னாடி வாங்கம்மா. அம்மா சைடில் அப்படியே முன்னாடி ரோட்டுக்கு போங்கம்மா. அப்படியே இங்க மேடையை பாருங்க. நீங்க ரோட்டுக்கு போங்க, மேடைக்கு அப்படியே வாங்க. இந்த சைடில் நிக்கிறீங்களா அம்மா, அப்படியே முன்னாடி நிக்கிறவங்க வாங்க, அப்படியே முன்னாடி வாங்க. இந்த சைடில் நிக்கிற ரெண்டு பேரும் ஒரு 5 நிமிஷம் அம்மா சவுண்டா போட்டு ஒரு 10 வார்த்தை பேசி முடிச்சிடலாமா? வாங்கம்மா, அப்படியே முன்னாடி வாங்கம்மா, முன்னாடி வாங்க, டக்குன்னு வாங்க. ரோட்டை பிளாக் பண்ணிட்டு வாங்க, பஸ் எல்லாம் நிக்குது, டக்குன்னு வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்படியே எல்லாம் திரும்பிக்கங்கம்மா. அம்மா இந்த சைடில் நிக்கிறவங்க வாங்கம்மா முன்னாடி, பேசுமா வாங்கம்மா. உங்களை தாம்மா சொல்றேன், ரோட்டுக்கு வாங்கம்மா, ரோட்டுக்கு வாங்க. ஒரு 5 நிமிஷம் முடிஞ்சிட்டுமா. எந்த அக்கா அம்மா டக்குன்னு அடிங்க.
ஹலோ, ஒரு நிமிஷம் அக்கா, எல்லாருமே வாங்க. எல்லாருமே போட்டோல தெரியணுன்றதுக்கு தான் அண்ணா சொல்றாங்க. ஒரே ஒரு செகண்ட் போட்டோ எடுத்துட்டு அப்புறம் நீங்க கிளியர் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் பரவலா தள்ளி நில்லுங்க.
போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத
நாய்க்கு பேர் தெரியாத கருதலையே.
தருதலையே, திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனின் அரசவையில்
துரியோதனின் அரசவையில்
துச்சாதனனின் அமைச்சர் விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
துச்சாதனன் அமைச்சர் திமுக ஆட்சியில் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
நாக்கு தடித்த நாதாரியே,
நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
உன்னை பெற்றவனும் பெண்தானே,
உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே.
உன்னை கட்டியவனும் பெண்தானே. நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே, நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே, உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே,
உன்னை பெற்றவனும் பெண்தானே, உன்னை கட்டியவனும் பெண்தானே, நீ பெற்றவனும் பெண்தானே.
பெற்றவனும் பெண்தானே. நீ பேராசிரியராக இருந்தியே, உன்னுடைய மாணவிகளும் பெண்தானே.
நீ பேராசிரியராக மாணவிகளும் பெண்தானே.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
அற்பம் பதரே, அற்ப பதரே, ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒன்று கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
அற்ப பதரே, அற்ப பதரே, ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
அற்ப பதரே, அற்ப பதரே,
அற்ப பதரே, அற்ப பதரே, ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா, குடும்பம் உனக்கு ஒரு கேடா. தாயும் தாரமும் பெண்தானே,
தாயும் தாரமும் பெண்தானே,
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு. பெண்களை படிக்கு போடியே,
பெண்களை
பெண்களை படிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் கேடியே,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, இல்லை தெரு நாய்க்கு பிறந்தவனா?
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, பெண் நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் கேடியே,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, இல்லை தெரு நாய்க்கு பிறந்தவனா?
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா, இல்லை தெரு நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும்
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, நீ ஒரு பேராசிரியரா, பொறுக்கியா?
பொன்முடியே, நீ ஒரு பேராசிரியரா, இல்லை பொறுக்கியா? ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணியடி,
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணியடி,
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணியடி.
பெண்கள் பொங்கி எழுந்து கொடுக்க போவதோ செருப்படி.
பெண்கள் பொங்கி எழுந்து பெண் கொடுக்க போவதோ செருப்படி.
வக்கிர புத்தி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே,
வாய்க்கோள் படுத்து பொன்முடியே,
வாய்க்கொழுப்பெடுத்த பெண்மணியே,
வாய்க்கோள் படுத்த பொன்முடியே,
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்மணியே,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி
ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி பெண்களை இழிவுபடுத்தும்
என்று பேசி பெண்களை இழிவுபடுத்தும் பாதகனே,
பாதகனே, மக்கள் வரிப்பணத்தில் கொழுப்பெடுத்து போயிருக்கும்,
மக்கள் வரிப்பணத்தில் கொழுப்படுத்து போயிருக்கும்,
மக்கள் வரிப்பணத்தில் கொழுப்பெடுத்து போயிருக்கும்
மக்கள் வரிப்பணத்தில் கொழுப்படுத்து போயிருக்கும் பொன்முடியே,
பொன்முடியே, நாவை அடக்கு, நாவை அடக்கு,
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
பெண்மை பழித்தால் எரித்தழும் கொண்டு எரிப்போம், பெண்களை பழித்தால் எரித்தழுதல் கொண்டு எரிப்போம்.
பெண்கள் படித்தால் எழுத்தோடும் கொண்டி அடிப்போம். பெண்களை படித்தால் எழுத்தழுதும் கொண்டு எடுப்போம்.
பொன்முடியின் நாக்கை பட்டியலின பெண்களை சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தும் பண்பாடற்ற பதரே, பண்பாடற்ற பதரே, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
மகளிர் அணியையும் மதத்தினரை மதங்களையும்
மகளிரையும் மதங்களையும் இழிவாக பேசிய பொன்முடியே, கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கிய ஸ்டாலினே, மக்கள் நலன் கருதி அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு,
அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு,
அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு.
அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு.
கற்பிப்போம், கற்பிப்போம்,
கற்பிப்போம், கற்பிப்போம், கற்பிப்போம், கற்பிப்போம்.
கற்பிப்போம், கற்பிப்போம். மகளிரை தொடர்ந்து இழிவு பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவு பேசி வரும் திமுகவினரை
திமுக 2026 சட்டமன்ற தேர்தலில்
2026 சட்டமன்ற தேர்தலில்
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
பாடம் கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம்.
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க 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 வெல்கவே.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று.